அடி வாங்கிய பிறகும் அடங்காத பாகிஸ்தான் இந்தியாவை முழு பலத்தோடு காலி செய்து விடுமாம் திமிர் பேச்சு. ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வர கெஞ்சியது அனைவருக்கும் தெரியும். இதற்கிடையே இப்போது இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் சில சர்ச்சை கருத்துக்களை பாகிஸ்தான் கூறியுள்ளது. எதிர்காலத்தில் மோதல் ஏற்பட்டால் இந்தியா மோசமான விளைவுகளை சந்திக்கும் என்பது போல பாகிஸ்தான் கூறியுள்ளது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்தே இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் தொடர்ந்து வந்தது. அதன் பிறகே ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் இருந்தது. எல்லாம் முடிந்து இப்போதுதான் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் இல்லாமல் இருக்கிறது. இதற்கிடையே குஜராத் அருகே பாகிஸ்தான் தனது எல்லையில் ராணுவ உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதாக தகவல் வெளியானது. இந்த சூழலில்தான் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் குஜராத் மாநிலம் புஜ் நகரில் உள்ள ராணுவ தளத்தில் சென்ற பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கிருந்த ராணுவ வீரர்களுடன் உரையாடினார். தொடர்ந்து அங்கிருந்தபடியே அவர் பாகிஸ்தானுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். சின் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் எந்தவிதமான அத்துமீறலிலும் ஈடுபட்டாலும் வரலாற்றையே மாற்றக்கூடிய ஒரு தீர்க்கமான பதிலடியை இந்தியா வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய இந்த பகுதியில் அண்டை நாடான பாகிஸ்தான் தனது ராணுவ உள்கட்டமைப்பை விரிவுபடுத்தி வருவதாக தகவல் வெளியான நிலையில் ராஜ்நாத் சிங் இந்த கருத்தை கூறியுள்ளார். ஏற்கனவே இந்திய விமானப்படை ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங், ராணுவ தளபதி உபேந்திர திவேதி ஆகியோர் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்த நிலையில் ராஜ்நாத் சிங்கும் எச்சரித்தார். இதற்கிடையே பாகிஸ்தான் இதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பதாக நினைத்து சில கருத்துக்களை கூறியுள்ளது. தனது ராணுவத்தின் மூலம் பாகிஸ்தான் மீண்டும் அச்சுறுத்தல்களை விடுக்க தொடங்கியுள்ளது. எதிர்காலத்தில் மோதல் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு பேரழிவை ஏற்படும் என்று பாகிஸ்தான் ராணுவம் எச்சரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் இன்டர் சர்வீசஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் நேற்று சனிக்கிழமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் எந்த சூழ்நிலையிலும் தயக்கமின்றி பதிலடி கொடுப்போம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்திய ராணுவத்தின் கருத்துக்களை பொறுப்பற்றது என குறிப்பிட்ட ஐஎஸ்பிஆர் ஆக்கிரமிப்புகள் குறித்து பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சிகள் நடப்பதாகவும் இது தெற்காசியாவில் அமைதியை சீர்குலைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மோதல் அல்லது சண்டை ஏற்பட்டால் பாகிஸ்தான் பின் வாங்காது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் முழு பலத்துடன் பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் ராணுவம் மீண்டும் தெரிவித்தது. இத்தகைய நிலைமை பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் பாகிஸ்தான் கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் தாக்குதலை ஆரம்பித்தது. இந்தியா அதற்கு பதிலடி கொடுக்கவே நிலைமை மோசமானது. அதன் பிறகே இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்த தூதுவிட்டது.